அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை போன பதிவில் பார்த்த மாதிரியே ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை, எளிமையான வசிய முறை தான். இந்த வசிய முறைகள்லாம் நான் வரைஞ்சி காமிக்கிறது வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக வேலை செய்யும். பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும். சில பேருக்கு டவுட் வரும், இதெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக வேலை செய்யும். நீங்கள் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்கள், பக்காவாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைகள். அதில் ஒன்று இந்த வசிய முறை இப்போ நாம் பார்க்க போகிறது, நான் வரைஞ்சி காமிக்க போகிறது. பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ஒர்க்கை பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. வசிய முறைங்கிறது கணவன் மனைவியுடைய பிரிவினை இருக்கு, பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க, சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவங்க கணவனோ மனைவியோ பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிஞ்சு போயிட்டாங்க, அவருடைய காதல் திருமணத்தில் முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்தில் இருக்கிறவங்க பண்ணலாம். பெண்ணோ ஆணோ பண்ணலாம். இதை பண்ணக்கூடிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 6 மணிலேருந்து 8-9 மணிக்குள்ளே பண்ணலாம். நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கணும், ஒரு பிளாக் கலர் பேனாவை பயன்படுத்தி இந்த வசிய முறையை கையாள போகிறீங்க. இதை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் புதைக்க போகிறீங்க, அவ்வளோதான். இது முன்னாடியே சொல்லிடுறேன். இது வரைஞ்சி முடிச்ச அப்புறம் புதைக்கணும். இதற்கு வரைமுறை இருக்குது. கொஞ்சம் நான் எடுத்துருக்கிற பேப்பர் மாதிரி plain paper, white colour paper எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். வரைஞ்சி முடிச்சப்பறம் பேர்களெல்லாம் எப்படி எழுதணும்னு எழுதி காமிக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி எழுதிட்டு இதை மடித்து டேப் போட்டோ நூலாலேயோ சுற்றி சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு, சக்தி வாய்ந்த மெத்தடு. ஈஸியாக நீங்கள் ஒருத்தரை வசியம் செய்யலாம், அல்லது இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே 786. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே அரபி எழுத்து லாம் அப்படின்னு சொல்லுது. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னாக்கா ஜே மாதிரி இருக்கும் லாம். இந்த லாமை 13 தடவை நீங்கள் போடணும். 4 5 6 7 10 11 12 13. இந்த லாம்ங்கிற எழுத்தை 13 தடவை நீங்கள் போடுங்க. அதுக்கு கீழேயும் அதே மாதிரி நீங்கள் 13 தடவை போடணும் லாம்.
இப்படி 13 தடவை போட்டு முடிச்ச அப்புறம் இன்னொரு ஒரு எழுத்து இருக்குது. அது வந்து படாஹே அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். அது நீங்கள் நான் போடுற மாதிரி போட்டால் போதும். இந்த மாதிரி போடணும், எல் மாதிரி வரும். இது வந்து 10 வாட்டி போடணும். 10 வாட்டி போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே எழுதுங்க. விரும்பும் நபரின் பெயர் ரைட் ஹேண்ட் சைடு வரணும். அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. அவங்க பெண் அப்படின்னாக்கா பின்ட்டே அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு அவங்க அம்மா பேர் போடணும். எனக்கு அம்மா பேர் தெரியாது அப்படின்னாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. தமிழில் கூட எழுதலாம் ஹவ்வா. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. இதை வந்து சின்னதாக மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டோ நூல் போட்டோ நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு இதை வந்து சுத்தமான ஒரு இடமா பார்த்து புதைச்சிருங்க. வீட்டுக்குள்ளே பூந்தொட்டிக்குள்ளே மேக்சிமம் புதைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். புதைக்கிற இடம் பூமிக்கு சம்மந்தப்பட்ட இடமாக இருக்கணும். பூந்தொட்டிலாம் வந்து மாடியில் இருக்கும். அது அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் தருமான்னு தெரியாது. வெளியே போய் ஏதாவது ஒரு சுத்தமான, ரொம்ப பள்ளம்லாம் தோண்ட வேணாம். ஒரு 2 இன்ச்சுக்கு குழி தோண்டிட்டு அதுக்குள்ளார இதை வச்சுட்டு மூடிட்டாலே போதும். பூமிக்குள்ளே புதைச்சிங்கனாக்கா இம்மீடியட்டாக வேலை செய்யும். பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கிறது, மாடியில் இருக்கிற பூந்தொட்டியில் புதைக்கிறது, அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பலன் தரும்னு உறுதியாக சொல்ல முடியாது. பூமியில் நீங்கள் புதைச்சிங்கனாக்கா இது அவங்க ரொம்பவே சீக்கிரமாகவே வேலை செஞ்சு அவர்களை உங்கள் பக்கம் இழுத்து வந்து சேர்க்கக்கூடிய வேலையை ஈஸியாக செஞ்சிடும். அதனால தான் பூமிக்குள்ளே புதைக்க சொல்கிறேன். ஆகையால் நீங்கள் இனிமேல் பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு வெளியே போய் ஏதாவது பார்க்கில் போய் நீங்கள் குழி தோண்டி இதை புதைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன், பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த மாதிரியான வசிய முறைகள் கையாளும் போது தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும். கவனத்தை செதற விடாதீங்க. அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது எந்த இடத்துல. கவனம் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். பண்ணி முடிச்சப்பறம் நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே நீங்கள் பண்ணிங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.